400 ஆண்டு கிரிக்கெட் வரலாற்றில் எந்த ஒரு பவுலரும் இப்படி ஒரு சம்பவத்தை பண்ணதில்லைங்க. கீப்பர் இல்லாமல், அதாவது India versus Australia test series, Border Gavaskar test series வந்துட்டு 5 டெஸ்ட் போய்கிட்டு இருக்கு. 5 டெஸ்ட்டில் 1 கம்ப்ளீட் ஆயிருக்கு. இந்தியா முன்னிலையில் இருக்காங்க. இந்த சீரீஸ் 1-0 என்ற கணக்கில் முன்னிலையில் இருக்காங்க டீம் இந்தியா. ஓகேவா? இந்த நிலையில் இரண்டாவது டெஸ்ட் அடிலையில் வந்துட்டு நடந்து கொண்டிருக்கிறது. இந்த அடிலையில் தான் பார்த்தீங்கன்னா அலறல் பண்ணியிருக்காரு அண்டு அலற விட்டுருக்காரு ஆஸ்திரேலியாவை. 90 ரன்ல ஆல் அவுட் ஆயிருக்காங்க அவங்க ஃபைனல் இன்னிங்ஸில். இந்தியா ஏறத்தாழ 700 ரன் பக்கம் டார்கெட் செட் பண்ணியிருக்காங்க. அதுவே ஆஸ்திரேலியா மண்ணில் அதிக ஸ்கோர் டார்கெட் செட் பண்ணுவது இதுவே முதல் முறை. ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி பண்ணியிருக்காங்க. இதற்கு முன்பு எந்த ஒரு அணியும் 700 ரன் வந்துட்டு டார்கெட் செட் பண்ணது இல்லைங்க ஆஸ்திரேலியா மண்ணில். அப்படி ஒரு சாதனையை டீம் இந்தியா பதிவு பண்ணியிருக்காங்க. பேட்டிங்கில் பிரித்து எடுத்துட்டாங்க, பவுலிங்கில் வந்துட்டு தாளிச்சு விட்டாங்க. ஓகேவா? பட் இந்த நிலையில் ஃபைனல் இன்னிங்ஸை வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணாங்க. இரண்டாவது டெஸ்ட் அடிலையில் நடந்துக்கிட்டு இருக்குங்க. நான்காவது நாள் தொடங்கிய ஒரு 40 ஓவருக்குள்ளே வந்துட்டு ஆல் அவுட் ஆகிட்டாங்க. 90 ரனில் வந்துட்டு 10 விக்கெட் சோலி முடிஞ்சுங்க. Ashwin ஏ வந்துட்டு 8 விக்கெட் எடுத்திருக்காரு. ஆஸ்திரேலியா மண்ணிலையும் என்னால் கால் ஊன்ற முடியும்னு கன்மாதி பந்து வீசியிருக்காரு. கீப்பர் இல்லாமல் என்னால் பந்து வீசி விக்கெட் எடுக்க முடியும்டான்னு அதாவது இந்திய கேப்டனுக்கும் இந்திய டீம் கோச்சுக்கும் புரிய வச்சிருக்காரு என்றே சொல்லாங்க. Stump to stump, stump to stump, ஸ்டெம்பை நோக்கி மட்டும்தான். ஸ்டெம்பு அந்த எல்பி பேட் இருக்கும் பார்த்தீங்களா, அது கீழே தனிச்சு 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 தாங்க விறு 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 விறுன்னு off break, leg break, leg break, off break வேறு லெவலில் பந்து வீசினார். அண்ட் பயிற்சி ஆட்டம் என்பதால் அதாவது கீப்பர் வர கொஞ்சம் தாமதமாச்சுங்க. கீப்பர் இல்லாமையே ஸ்டார்க்கை வந்துட்டு என்ன சொல்கிறது போல்டு பண்ணியிருக்காரு, சாரி LBW பண்ணியிருக்காரு. கிரிக்கெட் வரலாற்றில் கீப்பர் இல்லாமல் வந்துட்டு பந்து வீசினது இதுவே முதல் முறைங்க. அந்த அளவுக்கு இவருக்கு கான்ஃபிடன்ஸ் இருக்குது என்றே சொல்லலாம், நம்பிக்கை இருக்கிறது என்றே சொல்லலாம். ஏன்னா அப்படி ஸ்லோவாக 60 கிலோமீட்டர் வேகத்தில் மெதுவாக பந்து போட்டாருங்க. இவர் இறங்கி அடிக்கன்னு சொல்லிட்டு பந்து கொஞ்சம் ஸ்பீடாக வரும்னு நினச்சாரு, தடவிட்டாருன்னு வைங்களேன், மிஸ் ஆகி LBWல நெத்துக்கு நேரு ஸ்டம்புக்கு நேராக பேலில் பால் பட்டுச்சு. ரிவ்யூ பார்க்கும்போது தெளிவான ஹிட்டிங் ஆச்சுங்க. இப்படி Ashwin வந்துட்டு எப்போதுமே டிஃப்ரெண்ட்டாக பண்ணுவார் ஆடுகளத்தில். பட் இப்படி டிஃப்ரெண்ட்டாக பண்ணுவார்னு தெரியலங்க. கிரிக்கெட் வரலாற்றில் எந்த ஒரு பவுலரும் கீப்பர் இல்லாமல் பந்து வீசினது கிடையாது. அதுவும் பந்து வீசி strac விக்கெட் எடுத்தார். ஸ்டார்க்கே வந்துட்டு சிரிஸ்டார்னு வைங்களேன். யார் சாமி இவன் எப்படி ஆஸ்திரேலிய மண்ணில் வந்துட்டு ஸ்பின்னை தெறிக்க விட்றான், சங்கு சக்கர மாதிரி ரங்குச்சிங்க. ஆஃப் பிரேக் போகிறாரு, லெக் பிரேக் போகிறாரு, பேட்ஸ்மேன் இங்கிட்டு அங்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு டபக்கு டப்பான்னு ஆடிக்கிட்டு இருந்தாங்க. பட் டப்பு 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 டப்புன்னு விக்கெட் எடுத்து அசத்திட்டாரு. அண்டு 8 விக்கெட் எடுத்திருக்காருங்க. அடியில் இல்லை, நீ வந்துட்டு அடியில் இல்லை அடி எடுத்து வைப்பேன்னு நம்ம ரோஹித் சர்மாவே எந்திரிச்சு கிளாப்ஸ் பண்ணார் என்று சொல்லலாம். அண்டு சேர் பண்ணாங்க. டெஃபினட்டாக அடியில் இல்லை வந்துட்டு வாஷிங்டன் சுந்தருக்கு பதிலாக Ashwin ப்ளே பண்ண அதிகபட்சம் வாய்ப்புள்ளது. அப்படி ஒரு இன்னிங்ஸை வெளிப்படுத்தினது மட்டுமல்லாமல் இரண்டாவது டெஸ்ட்டை பிரம்மாண்டமாக அதாவது ஒரு வெற்றியை தேடி தந்திருக்காரு. பிரதான வெற்றி, சாதனை வெற்றியை தேடி தந்திருக்காருங்க. ஏறத்தாழ 600 ரன் வித்தியாசத்தில் ஆஸ்திரேலியா வந்துட்டு பீட் பண்ணியிருக்காங்க அடிலையில் நடந்த இரண்டாவது டெஸ்ட் டீம் இந்தியா. அண்ட் ஒன்றுமே பண்ண முடியலைங்க, சுக்கு நூறாக நொறுங்கிட்டாங்க.
ஓவரால் 4 நாளுமே இந்தியா தான் முதல் டெஸ்ட் மாதிரி இரண்டாவது டெஸ்ட்டும் டாமினேட் பண்ணியிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. பட் Ashwin வந்துட்டு தெறிக்க விட்டுருக்காருங்க. இது வந்துட்டு வார்ம் அப் மேட்ச் தான். டிசம்பர் 6ஆம் தேதி தான் இரண்டாவது டெஸ்ட் நடைபெற உள்ளது அடிலைடில். அதற்கு ஒரு முன்னோட்டமாக தான், ஏன்னா அடிலைடு ஆடுகளத்தை புரிஞ்சுக்கிறதா இந்த பயிற்சி ஆட்டம் நடந்து கொண்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.